தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காணொலியில் நம்ம பத்தாம் வகுப்பு இயல் ஐந்தில் இருக்கின்ற இலக்கண பகுதியை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்க்கலாம். இந்த காணொலியில் வினா விடை வகைகள் இந்த இரண்டையும் பார்க்கலாம். முதல்ல நம்ம வினா வகை எத்தனை அப்படின்னு பார்க்கலாம். வினாக்கள் நிறையா இருக்கு இல்லையா? நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, ஒரு கடையில் போய் ஒரு வினா கேட்குறோம், துவரம்பருப்பு இருக்கா, சோப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? இந்த வினாக்கள் எல்லாமே ஒரே வகையான வினாக்கள் இல்லை, ஒரு ஆறு வகையான வினாக்களாக பிரிக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இது எப்படி தேர்வில் கேட்பாங்க அப்படின்னா, ஒரு வினா கொடுத்துட்டு இது எவ்வகையான வினா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த வினாக்கள் மொத்தம் ஆறு வினாக்கள் ஆறு. அது அரி வினா, அரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஆறு வகையான வினாக்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு வினாவாக பார்க்கலாம். முதல்ல அறிவினா அப்படின்னா என்னென்னா, நமக்கு தெரியும், அது இன்னொருத்தன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்குற வினா தான் அறிவினா. அதாவது வினா கேட்குறவங்களுக்கு அந்த வினாவுக்கான விடை தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறது தான் அறிவினா. எடுத்துக்காட்டாக ஒரு ஒரு மாணவன்கிட்ட ஆசிரியர் கேட்குறது, திரு திருக்குறளை இயற்றியவர் யார், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் அந்த வினாவுக்கான விடையை தெரிந்து கொண்டு மாணவனுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறது தான் அறிவினா. சரிங்களா? அப்போ இந்த ஒரு ஆசிரியர் மாணவனிடம் சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார், சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்கள் காதைகள் எத்தனை அப்படின்னு வினா கேட்டாங்கன்னா, எவ்வகையான வினா அப்படின்னு கேட்டாங்கன்னா அது அறிவினா அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா ஆசிரியர் அந்த வினாவுக்கான விடைகளை தெரிந்து கொண்டு தான் மாணவனுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். சரிங்களா? எனவே அறிவினா என்றால் அந்த சொல்லிலேயே உங்களுக்கு விளக்கம் இருக்குது. அறினா அறிந்து கொண்டு, தான் அறிந்து கொண்டதை பிறர் பிறர் அறிந்துள்ளார்களா என்று கேட்கும் வினா அறிவினா. அடுத்து அறியா வினா அப்படின்னா, அறியா வினா அந்த வார்த்தையிலே நமக்கு விளக்கம் புரியணும். அறியானா நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாத ஒன்றை மற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வது தான். தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக கேட்கும் வினா. இப்போ எடுத்துக்காட்டாக அதையே மாற்றி போடணும். ஒரு மாணவன் ஆசிரியர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறது. சரிங்களா? இப்போ நன்னூலை இயற்றியவர் யாருன்னு மாணவனுக்கு தெரியல. அதனால் அவன் அந்த மாணவன் என்ன பண்ணுறான்னா ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறான். இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவன் ஆசிரியர்கிட்ட கேட்குறான். ஆசிரியர் மாணவனை கேட்டால் அது அறிவினா, மாணவன் ஆசிரியர்கிட்ட கேட்டால் அது அறியா வினா. சரிங்களா? அடுத்தது ஐய வினா. ஐய வினா ஒரு டவுட்டாக இருக்கும், சந்தேகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ அங்கே ஒரு தூரத்தில் ஒரு கயிறு இருக்கும். அப்போ அந்த க அது பார்க்கும்போது அது கயிறா இல்லை அது பாம்பா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், அங்கே இருப்பது கயிறா பாம்பான்னு ஒரு கேள்வி கேட்டால் அது வந்து ஐய வினா. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலையை யாராவது செஞ்சுருப்பான், ஒரு யாராவது பெருக்கியிருப்பாங்க, இல்லை இந்த குப்பையை யாராவது போட்டிருப்பாங்க ஒரு இடத்துல. அப்போ இந்த குப்பையை போட்டது மங்கையா மணிமேகலையா, இதை செய்தது மங்கையா மணிமேகலையா, இப்படி சந்தேகமாக கேட்குறது ஐய வினா. அந்த வினாவை கொடுத்துட்டு இது எவ்வகையான வினா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் கொஞ்சம் நம்ம பார்த்து யோசித்து தான் நம்ம விடை அளிக்கணும். சரிங்களா? அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா கொழல் வினா. கொழல்னா ஒரு வாங்கும் பொருட்டு ஒரு கடையில் போய் நம்ம கேட்குற வினா எல்லாமே குழல் வினா தான். இப்போ நம்ம ஒரு கடையில் போய் ஒரு பொ பொருளை கேட்குறோம், உருளைக்கிழங்கு இருக்குதா, வெங்காயம் இருக்குதா கேட்குறோம், இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம், சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட மாட்டோம் இல்லையா? கண்டிப்பாக நம்ம வந்துட்டால் நம்மளை கடைக்காரன் வந்து முறைச்சி பார்ப்பான் கண்டிப்பாக இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும், நம்ம ஒரு இருக்குதுன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்போம். அப்போ ஒரு கடையில் போயிட்டு ஒரு பொருளை வாங்கும் பொருட்டு கேட்கும் வினா வந்து பார்த்திங்கன்னா குழல் வினா. சரிங்களா? அதே போல் ஒரு கடைக்கு போகிறோம், கடைக்கு போயிட்டு ஜெயகாந்தனுடைய சிறுகதை நூல்கள் இருக்கிறதா என்று நூலகத்தை கேட்குறோம். அதாவது நூ நூலகத்தில் போயிட்டு கே கேட்டால் கூட என்ன தான் அந்த கேள்விக்கு பொருள், ஒரு பொருளை அந்த புத்தகத்தை வாங்கும் பொருட்டு தான் போய் நூலகத்தில் நம்ம அந்த கேள்வி கேட்குறோம். அதாவது கேள்வி அந்த கேட்குகின்ற கேள்வி வந்து வாங்கிறதுக்காக கேட்குறோமா, இல்லை இப்போ தெரிந்து கொள்ள கேட்டால் அது அரியா வினா, மற்றவங்க தெரியுமான்னு கேட்குறது அறிவினா, சந்தேகமாக கேட்குறது ஐய வினா. பாம்போ பாம்போ கயிறோ இல்லை அங்கே போகிறது அது ஆனா பெண்ணா. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் டிஷர்ட் போடுறாங்க, எல்லாரும் பேண்ட்டு போடுறாங்க. அப்போ அங்கே செல்வது ஆனா பெண்ணா. அதுபோல் இதை வந்து ஒரு கடையில் போய் கேட்குறது வாங்கும் பொருட்டு கேட்குறது குழல் வினா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடை வினா. இப்போ என்கிட்ட ரெண்டு பெண் இருக்குது, நம்ம ஒரு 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 நண்பன் வந்து இன்னொரு நண்பன்கிட்ட கேட்குறான், ஏய் என்கிட்ட ரெண்டு பெண் இருக்குது, உனக்கு நீ பெண் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டால் அது கொடை வினா. ஏன்னா என்கிட்ட இருக்குது, நான் அதை கொடுப்பதற்காக நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு பொருளை கொடுக்கும் பொருட்டு ஒரு கேள்வி கேட்டால் அதான் வந்து கொடை வினா. சரிங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள், படிகள்னா இரண்டு புத்தகங்கள் உள்ளன, உன்னிடம் உள்ளதா? அவன் இல்லைன்னு சொல்லிட்டா என்ன பண்ணலாம், அவர் என்ன பண்ணுவார், கண்டிப்பாக ஒரு புத்தகத்தை கொடுப்பார். அப்போ கொடுக்கும் பொருட்டு ஒரு கே ஒரு கேள்வி கேட்டால் அது கொடை வினா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏவல் வினா. ஏவல் வினானா ஒரு செயலை நாம் செய்யாமல் இன்னொருத்தனை செய்ய வைக்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்போம். இப்போ எடுத்துக்காட்டா வீட்டில் தக்காளி இல்லை, தக்காளி இல்லை நீ கடைக்கு போறியா அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம், நீ கடைக்கு போகிற போகிற போகிறேன்னா நீ தக்காளியை வாங்கிட்டு வான்னு அர்த்தம். சரிங்களா? அதே போல் என்ன பண்ணுறோம், அக்கா வந்து என்ன பண்ணணும், தம்பிக்கிட்ட வீட்டில் தக்காளி இல்லை நீ கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வா, நீ கடைக்கு போகிறியா அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம், அவள் போக மாட்டா, தம்பியை தம்பி மூலமாக அந்த வேலையை செய்ய வைக்கிறா. அப்போ ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா இந்த ஆறு வகையான கேள்விக்குள்ளே நம்முடைய கேள்வி அடங்கும். சரிங்களா? இப்போ நமக்கு கடையில் போய் கேட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா கடையில் போய் கேட்கறோன்னா அது குழல் வினா, வாங்கும் பொருட்டு. தெரியாத தெரிஞ்சுக்கணும்னு கேட்டால் அது அரியா வினா. சரிங்களா? அப்போ கேள்வியை நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது விடை வகையில் பார்க்க போகிறோம். வினாக்கள் மொத்தம் ஆறு, விடைகள் மொத்தம் எட்டு. விடைகள் மொத்தம் எட்டு. அந்த எட்டை என்னென்னு பார்க்கலாம். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, எதிர் ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல், கூறுவது கூறல், அதன் பிறகு இனமொழி விடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொத்தம் எட்டு இருக்குது. அதில் முதல் ஐந்து முதல் மூன்று மட்டும் வெளிப்படை விடை, டைரெக்டாக விடையை விடையை சொல்கிற போல இருக்கும். மீதி ஐந்து இருக்கு இல்லையா, இந்த ஐந்தும் பார்த்தீங்கன்னா குறிப்பு விடையாக இருக்கும், இன்டைரக்டாக பதில் சொல்கிற போல இருக்கும். இது நீங்கள் பாருங்களேன், பார்த்தாலே புரியும், நல்லாயிருக்கும். இப்போ சுட்டு விடை, சுட்டு விடை அப்படின்னா என்னென்னா, இந்த ஊருக்கு எப்படி போகணும், இப்போ பாண்டிக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டால் சுட்டி சொல்லுவாங்க. நம்முடைய விரலை சுட்டு விரலை காட்டி இந்த பக்கம் போகணும் அந்த பக்கம் போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா? சுட்டி சொன்னால் சுட்டு விடை, அவ்வளோதான். உன்னை அடித்தது யார் அப்படின்னு கேட்டால் அதுக்கு விடை எப்படி சொல்லுவாங்க? இந்த பையன் தான் அடித்தான், அந்த பையன் தான் அடித்தான் அப்படின்னு சுட்டி சொல்கிறோம்ல. சுட்டி சொன்னால் அது சுட்டு விடை. சரிங்களா? அப்போ கடைத்தெருவு எங்குள்ளது அப்படின்னு கேட்டால் இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு சுட்டி சொன்னால் சுட்டு விடை. மறை விடைனா மறுத்து சொல்கிறது. மறுத்து, நீ போறியா, நீ கடைக்கு போறியா அப்படின்னு கேட்டால் இல்லை நான் போக மாட்டேன். நீ படிக்கிறியா, நான் படிக்க மாட்டேன். நீ குளிப்பியா, நான் குளிக்க மாட்டேன். அப்படி மறுத்து மறுத்து சொல்கிறது. எல்லாத்துக்குமே ஆப்போசிட்டாக பதில் சொல்கிறது. பாருங்கள், கடைக்கு போவாயா என்று கேட்டால் போக மாட்டேன், மறுத்து மறுத்து சொல்கிறது. இது எல்லாமே மறை விடை. சரிங்களா? அடுத்து நேர்விடை. நேர்விடை என்னென்னா அதுக்கு இன்னொரு பேர் உண்டுங்க, உடன்பட்டு கூறும் விடை. உடன்படுறது. படிக்கிறியா, படிக்கிறேன். சாப்பிட்றியா, சாப்பிட்றேன். தூங்குறியா, தூங்குறேன். சரிங்களா? அப்போ நம்ம வீட்டில் நம்ம பசங்களாம் இப்படி தான் சொல் கேட்குறாங்களா? நம்ம சொல்கிறதெல்லாம் படின்னு சொன்னால் படிக்கிறாங்களா? எல்லாம் மறை விடையாக தான் இருக்குது இல்லையா? அப்போ யார் நேர்விடையாக சொல்லுவாங்க? சில பேர் தான். அப்போ நேர்விடை என்னென்னா ஒரு ஒரு செயலை செய்ய சொன்னால் அதுக்கு உடன்பட்டு ஆ செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான். பாருங்கள், கடைக்கு போவாயா என்று கேட்டால் ஆ போகிறேன் அப்படின்னு சொல்கிறது பதில் தான் நம்ம கேட்குறோம். வினாக்கெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்தோம், இதெல்லாம் பதிலை பார்க்குறோம். விடை, விடை எந்த வகையான விடை அப்படின்னு கேட்பாங்க. போவேன்னு சொன்னால் அதுக்கு உடன்படுறாங்க. சரிங்களா? அதுக்கெல்லாம் ஓகே சொல்கிறாங்க. ஓகே சொன்னால் அது என்னென்னா உடன்பட்டு கூறும் விடை, அதுக்கு நேர் விடை என்று இரண்டு பெயர் உண்டு, பார்த்துங்க. அடுத்து ஏவல் விடைனா எல்லாத்துக்கும் மறுகிறது. அதாவது மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக சொல்லுது. இப்போ எடுத்துக்காட்ட பாருங்களேன், நீ இது செய்வாயேன்னு சொன்னால் நீயே செய். ஏவுதல்னா என்ன? கட்டளை ஏறுறது. ஏவுதல்னா கட்டளை ஏறுறது. நீயே பண்ணு. நீ படிக்கிறியா அப்படின்னு கேட்டால் நீயே படி. நீ சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டால் நீயே சாப்பிடு. நீ இந்த வேலை செய்கிற அப்படின்னு சொன்னால் நீயே செய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நம்ம ஒரு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நீயே பண்ணு, நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஏவுதல். ஏவுதல்னா கட்டளை ஏறுறது. சரிங்களா? இதுதான் ஏவல் விடை. அடுத்து பார்த்தீங்கன்னா வினா எதிர் வினாதல் விடை. இப்போ இந்த மூணும் பார்த்தீங்கன்னா நேர் விடை நம்ம பார்த்தோம். இந்த ஃபஸ்ட்டு ஒரு மூணு இருக்குது இல்லையா, இது மூணும் நேர் விடை. ஏன்னா நே நேர் விடை இல்லை, கூ வெளிப்படை விடை, மன்னிக்கணும், வெளிப்படை விடை. ஏன்னா ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு முடியும் முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. இப்போ பாருங்களேன், சுட்டு விடைனா எந்த பக்கம் இருக்குது இந்த ஊர் அப்படின்னா இந்த பக்கம்னு சொல்லிடுறாங்க. வெளிப்படையாக விடை கிடச்சிது. இங்கே பாருங்கள், நீ செய்வியா அப்படின்னு கேட்டால் நான் செய்ய மாட்டேன்னு சொல்கிறான். வெளிப்படையாக விடை கிடைக்குது. நீ அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ இந்த வேலை செய்வியா அப்படின்னு கேட்டால் நான் செய்வேன், நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இதெல்லாம் வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிப்படை விடை. இந்த சொன்னாங்க பாருங்கள், சுட்டு, மறை, நேர், இது மூணும் வெளிப்படை விடைகள். மீதி இருக்குது பாருங்கள் ஐந்தும், அதெல்லாம் குறிப்பு விடை. இப்போ நான் நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே நம்ம பார்த்தோம் இல்லையா, ஏவல் விடை பார்த்தோம். இது என்ன சொன்னாங்க? இது செய்வாயான்னு கேட்டால் செய்வேன் அல்லது செய்ய மாட்டேன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நீயே செய் அப்படின்னு சொன்னா அர்த்தம்? நான் செய்ய மாட்டேன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ இன்டைரக்டாக என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக அந்த விடையை அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது வினா எதிர் வினாதல் விடையில் ஒரு வினாவையே ஒரு விடையாக சொல்கிறது. அதாவது என்னுடன் ஊருக்கு வருவாயா என்று கேட்டால் ஒன்று வரேன்னு சொல்லணும், இல்லை வரமாட்டேன்னு சொல்லணும். ஆனால் நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொன்னா அர்த்தம்? நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு கேட்டால் சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? நானும் வருவேன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ ஒரு வினா கேட்டால் நிறைய பேர் வித்தியாசமாக சொல்லுவாங்க. நம்ம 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 நண்பர்கள்லாம் நீ வருவியான்னு கேட்டால் நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் ஒரு வினாவுக்கு வினாவையே விடையாக தருதல். அதுதான் வினா எதிர் வினாதல் விடை. தமிழை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த சொற்கள்லேயே பொருள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது உற்றது உரைத்தல் விடை. உற்றதுன்னா வந்தது. இப்போ ஒரு பையன் இருக்கிறான் அப்படின்னா வாடா விளையாடலாம் அப்படின்னு கூப்பிட்டா கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன சொல்லுவான்னா, இல்லை எனக்கு கால் வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்கிறான். அப்போ கால் வலிக்குதுன்னு சொன்னால் வந்தது சொல்கிறான். வந்ததுன்னா அவனுக்கு கால் வலிக்குது, வலி வந்து வந்து போச்சு, அதனால் கால் வலிக்குது என்னால் வ வர விளையாட வர முடியலன்னு சொல்கிறான். அப்போ உற்றது உரைத்தல் விடை. உற்றதுன்னா வந்தது. ஏன் வந்ததுன்னு சொல்கிறேன் அப்படின்னா இங்கே வரப்போவதை சொல்ல போகிறேன். உருவது கூறல்னா வருவது. ஏன்டா விளையாட வரமாட்டேற அப்படின்னு கேட்டால் நான் விளையாட வந்தால் என் கால் வலிக்கும். வருவது உருவது, உருவது கூறல் விடை. இங்கே பாருங்க, உருவது கூறல் விடை. உருவதுனா வருவது. இதை பண்ணால் இது வரும். நான் விளையாடினா எனக்கு கால் வலிக்கும். நான் தொடர்ந்து எழுதிட்டே இருந்தால் என் கை வலிக்கும். நான் சாப்பிட்டுட்டே இருந்தால் என் வாய் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா சில பேர். அதுதான் உருவது கூறல் விடை. அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியானது இனமொழி விடை. இனமொழி விடை அப்படின்னா சில பேர் நம்ம ஸ்கூலில் போயிட்டு நீ கட்டுரை போட்டி நல்லா நல்லா எழுதுவியான்னு கேட்டால் அவன் என்ன சொல்லுவான், எனக்கு கட்டுரை போட்டிலாம் எழுத வராது, எனக்கு பேச்சு போட்டி தான் வரும்னு சொல்லுவான். உனக்கு ஆட தெரியுமான்னு கேட்டால் எனக்கு பாடத்தான் தெரியும்னு சொல்லுவான். உனக்கு கவிதை எழுத தெரியுமான்னு கேட்டால் எனக்கு சிறுகதை தான் எழுத தெரியும்னு சொல்லுவான். அப்போ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் வேறு விதமாக சொல்கிறது. உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு கதை எழுத தெரியாதுன்னு அர்த்தம். அப்போ ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் மறைமுகமாக குறிப்பாக சொல்லுவது தான் இந்த கடைசியாக இருக்கிற இந்த ஐந்தும். சரிங்களா? ஏன்னா இப்படியும் கேட்பாங்க, கீழ்கண்டவற்றில் வெளிப்படை விடையது அப்படின்னு கேட்பாங்க. இந்த ஐந்தும் பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றுள் எது குறிப்பு விடைன்னு கேட்பாங்க. குறிப்பு விடைனா நேரடியாக விடையை சொல்லாமல் செய்யாமல் இருப்பேனா, நீயே செய், சரிங்களா? அப்போ ஆட தெரியுமான்னு கேட்டால் பாட தெரியும். அப்போ பாட தெரியும்னு சொன்னால் அவனுக்கு ஆட தெரியும்னு அர்த்தம். அப்போ இது போல் குறிப்பாக விடையை சொல்கிறது. சரிங்களா? அப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பு இயல் ஐந்தில் இருக்கின்ற நம்ம இந்த வினா வ- வகைகள் விடை வகைகள் பார்த்தோம். அடுத்து பொருகோள் வந்து அடுத்த காணொலியில் பார்ப்போம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.